தமிழ்நாட்டில் இன்று நூற்றி பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக பத்து அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்களை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வ கணேசன் கமுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திறந்து வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித் துறையின் மூலம் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் திறப்பு விழா மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தை திறந்து வைத்து நிலையத்தில் உள்ள பயிற்சி அளிக்கப்படும் எந்திரங்களை, உபகரணங்களை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கடலூர், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, நாமக்கல், புதுக்கோட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் நூற்று பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினோரு தொழிற்பயிற்சி மையம் திறக்கப்பட்டுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் கடந்த காலங்களில் தொண்ணூறு அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்கள் இருந்து வந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளில் இருபத்தி மூன்று புதிய அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்கள் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் பதிமூன்றாயிரம் மாணவ மாணவிகள் ஆண்டுக்கு கூடுதலாக படித்து பயன்பெற்று வருகின்றனர். அது மட்டுமின்றி ஒவ்வொரு ஆண்டும் அரசினர் தொழிற்பயிற்சி மையத்தில் படித்த தொண்ணூறு சதவிகிதம் மாணவ மாணவிகள் வேலைவாய்ப்பை பெறுகின்றனர். கடந்த காலங்களை விட தொழிற்பயிற்சி மையங்களில் அதிக தொழில்நுட்ப தொழில்நுட்பங்களை இயக்கும் வகையில் புதிய வகையான கல்விகளை கற்று பயன்பெறும் வகையில் நான்கு பாயிண்ட் ஓ தொழில்நுட்ப கல்வி எழுபத்தி ஓரு அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிற்கிணங்க செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை செயலாளர் வீரராகவராவ், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இயக்குநர் ப விஷ்ணுசந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம், சே முருகேசன், பரமக்குடி சாராட்சியர் அபிலாஷா கவுர், மண்டல பயிற்சி இணை இயக்குநர் ஆர் மகேஸ்வரன், மாவட்ட ஊராட்சிக்குழு துணைத் தலைவர் we Velusamy, Kamuthi ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் தமிழ்ச்செல்வி போஸ், துணைத் தலைவர் சித்ராதேவி ஐயனார், மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர் வாசுதேவன் மற்றும் தொழிற்பயிற்சி நிலைய பயிற்றுநர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த விழாவுக்கு வரக்கூடிய நம்முடைய ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு காதர் பாஷா முத்தரம் முத்து முத்துராம்.
செல்வி அபிலாஷா கவுர் ஐஏஎஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர்.
கட்டமைப்பை பெறுகிறது. அதற்கு பின்னால் மனித வளம், ஸ்கில், மனித வளத்தை பெருகியிருக்கின்றது. இந்த இரண்டு காரணங்களால் ஐரோப்பிய நாடுகளை சார்ந்த தொழில் முனைவோர்.
அவர்களே, இந்த நிகழ்விலே வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற மண்டல பயிற்சி இயக்குனர் மகேஸ்வரன் அவர்களே, தலைமை உரை ஆற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்.
பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகள் அனைவருக்கும், இதுக்கு மேல மிக முக்கியமாக இந்த ஐடிஐல ஆர்வமாக ஜாயின் பண்ணுவாங்க. வரும்போது சில பேர் கேட்டிருக்கிறேன், நைன்த் டென்த் படிச்சுட்டு இந்த நியூ ஐடிஐ அரசு உருவாக்கப்பட்ட இந்த ஐடிஐல படிச்சுட்டு நல்லா.
நமக்கு ஐடிஐல படிச்சது பசங்களுக்கு அரௌண்ட் கிட்டத்தட்ட எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் ஸ்ட்ரெயிட்டாக வேலை கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான.
தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து.